எல்லாருக்கும் தலை மேலே எழுத்தொன்று உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? கண்ணீரை குடம் கொண்டு வடித்தாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாதை போனாலும் வந்தால் அதுதான். ஏழை என் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, கோழை என்றே இருந்தேன் போனது கை நழுவி. இதை யாரோடு சொல்ல, குயிலை பிடிச்சு கூண்டில் அடைச்சி கூவச் சொல்லுகிற உலகம். மயிலை பிடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். இது எப்படி சொல்லுமையா, இது எப்படி பாருமையா? ஓஹோ ஓ. ஆண் பிள்ளை முடி போடும் பொன் தாலி கயிறு என்னான்னு தெரியாது எனக்கு. ஆத்தால நான் கேட்டு அறிஞ்சேனே பிறகு, ஆனாலும் பயன் என்ன அதுக்கு? வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேலே எனக்கென்ன கோபம்? உன குடிசையிலே இந்த இலை பிறந்ததுக்கு வந்தது தண்டனையா? குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயிலை பிடிச்சி காலை உடைச்சி வாட சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடுமையா? எல்லாருக்கும் தலை மேலே எழுத்தொன்று உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? கண்ணீரை குடம் கொண்டு வடித்தாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாதை போனாலும் வந்தால் அதுதான். ஏழை என் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, கோழை என்றே இருந்தேன் போனது கை நழுவி. இதை யாரோடு சொல்ல, குயிலை பிடிச்சு கூண்டில் அடைச்சி கூவச் சொல்லுகிற உலகம். மயிலை பிடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். இது எப்படி சொல்லுமையா, இது எப்படி பாருமையா? ஓஹோ ஓ ஆண் பிள்ளை முடி போடும் பொன் தாலி கயிறு என்னான்னு தெரியாது எனக்கு. ஆத்தால நான் கேட்டு அறிஞ்சேனே பிறகு. ஆனாலும் பயன் என்ன அதுக்கு? வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம் யார் மேலே எனக்கென்ன கோபம்? உனக்குடிசையிலே இந்த இலை பிறந்ததுக்கு வந்தது தண்டனையா? குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம் மயிலை பிடிச்சி காலை உடச்சி வாட சொல்லுகிற உலகம் அது எப்படி பாடுமையா?